தன்னோட குருவோட ஆனப்படி வேதாளத்தை புடிச்சு தூக்கிட்டு வந்த விக்ரமாதித்தன் திரும்ப திரும்ப வேதாளம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதா போச்சு. அதனால வேதாளமும் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு திரும்பவும் புளிய மரத்துல ஏறி உக்காந்துக்கிடுச்சு. அந்த வேதாளத்தை திரும்பவும் தன்னோட தோள்ல தூக்கிக்கிட்டு தன்னோட குருவை பார்க்க போனாரு விக்ரமாதித்தன். அப்பதான் வேதாளம் இன்னொரு கதைய சொல்ல ஆரம்பிச்சுச்சு. ஒரு ஊர்ல ஒரு பேர் அரசர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் ரொம்ப நல்லவர்தால நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சு எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிட்டாரு. அவருக்கு ஒரு அன்பான மனைவி இருந்தாங்க. இருந்தாலும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய குறை இருந்துச்சு. கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகியும் அவருக்கு குழந்தை இல்லாமலே இருந்துச்சு. தனக்கு குழந்தை வேணும்னு நினைச்ச அரசர் நாட்டுல இருந்த எல்லா கோயிலுக்கும் நிறைய தானம் வழங்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. தனக்கும் தன்னோட நாட்டுக்கும் வாரிசு கிடைச்சதுல அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். இளவரசியை அவளோட விருப்பப்படியே வளர்க்கணும்னு முடிவு செஞ்சாரு அரசர். அதனால நாட்டுல இருக்கிற எல்லா கலைகளையும் அவளுக்கு சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு பண்ணினாரு. எந்த கலை இளவரசிக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலைய அவளுக்கு தொடர்ந்து கற்பிக்கணும்னு ஏற்பாடு செஞ்சாரு. தொடர்ந்து படிச்சு புத்திசாலியா இருந்த இளவரசி புத்தி கூர்மையா ஆனது மட்டும் இல்லாம போர்க்கலைகளையும் தேர்ச்சி அடைஞ்சா. துரிதமா வில் வீசுறது, அதிவேகமான வாள் சண்டை போடுறதுன்னு தன்னோட திறமைய வளர்த்துக்கிட்டா இளவரசி. இளவரசி பெரியவளா ஆனதும் அவளுக்கு திருமணம் செஞ்சு வைக்க நினைச்சாரு அரசர். அப்பதான் இளவரசி அவளோட ஆசைய சொன்னா, என்ன வில் வித்தையிலையும் வாள் சண்டையிலையும் யார் தோற்கடிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் திருமணம் செஞ்சுக்குவேன்னு சொன்னான். இதை கேட்ட அரசர் பக்கத்து நாட்டு இளவரசர்கள் எல்லாரையும் தன்னோட நாட்டுக்கு வர வச்சு வில் மற்றும் வாள் போட்டிக்கு ஏற்பாடு செஞ்சாரு அரசர். போட்டிக்கு வந்த ஒவ்வொரு இளவரசரையும் சுலபமா தோக்கடிச்சு கிட்டே இருந்தா இளவரசி. அப்பத்தான் அரசருக்கு புரிஞ்சது, இப்படி எல்லா இளவரசரையும் ஜெயிச்சுட்டா இவளை யார் கல்யாணம் செஞ்சுக்கிற மிச்சம் இருப்பாங்கன்னு பயம் வந்துச்சு. உடனே இளவரசர்கள் மட்டும் இல்லாம சாதாரண மக்களும் திறமை இருந்தா இளவரசி கூட போட்டி போடலாம்னு அறிவிச்சாரு அரசர். இந்த போட்டி தொடங்குனதுல இருந்து கமலன்கிற விவசாயி இளவரசியோட திறமைய உற்று பார்த்துக்கிட்டே இருந்தாரு. இளவரசியோட திறமைக்கு என்ன காரணம், அவ எப்படி லாவகமா கத்தி வீசுறான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான். அது மாதிரியே பயிற்சி செஞ்ச கமலன் இளவரசியோட மோதுற அளவுக்கு திறமைய வளர்த்துக்கிட்டாரு. ஒரு நாள் அரசரை சந்திச்ச கமலன் இளவரசி கூட போட்டி போட வாய்ப்பு கேட்டாரு. அரசரும் சரின்னு சொல்லி போட்டிக்கு ஏற்பாடு செஞ்சாரு. பெரிய பெரிய இளவரசர்களையே இளவரசி தோக்கடிச்சிட்டா இந்த விவசாயியால என்ன செய்ய முடியும்னு கவலையோட போட்டியா பார்க்க ஆரம்பிச்சாரு அரசர்.
அப்பதான் எல்லோரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு தன்னோட திறமையை காமிச்சு வெற்றி பெற்றான் கமலன். இத பார்த்த அரசர், நீ எப்படி இளவரசியை தோக்கடிச்சன்னு கேட்டாரு. அதுக்கு நான் தொடர்ந்து இளவரசியோட செயல்பாடுகளையும் உத்திகளையும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அவள மாதிரியே சண்டை போட பழகுனேன்னு சொன்னாரு கமலன்.
இத கேட்ட இளவரசி, என்ன தோற்கடிச்ச உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆனா என்னால உங்களை திருமணம் செஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னான். இத கேட்ட கமலனும், எனக்கும் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னான். இத கேட்ட அரசருக்கு ஒரே குழப்பமா போச்சு. அப்ப கதையை நிப்பாட்டின வேதாளம், ஏன் விக்ரமாதித்தா, அது ஏன் அந்த இளவரசி அவ சொன்னபடி அவளை ஜெயிச்ச ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலாம்? அவ செஞ்ச இந்த தப்புக்கு என்ன தண்டனை அந்த அரசர் கொடுத்திருப்பாருன்னு கேட்டுச்சு. அதுக்கு விக்ரமாதித்தன் சொன்னாரு, எப்ப அவளோட திறமைய பார்த்து கத்துக்கிட்ட ஆரம்பிச்சானோ அப்பவே கமலன் இளவரசியோட சிஷ்யனா மாறிடுறான். அப்படி இருக்கிறப்ப குருவும் சிஷ்யனும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டுறது முறை ஆகாது. அதனால அவங்க எடுத்த முடிவு சரிதான். இதுக்கு எந்த பேரரசனும் தண்டனை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஒரு வழியா விக்ரமாதித்தனை குழப்பி அவன் வாயில இருந்து விடைய வர வச்ச வேதாளம் திரும்பவும் முருங்க மரத்துல ஏறிக்கிடுச்சு. தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடிக்க மீண்டும் புளிய மரத்தை நோக்கி சென்றான்.